அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். வாழ்க்கையில் பிறந்த நட்சத்திரம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு அவர்கள் எப்படி இருக்கணும், அவர்கள் எப்படி இருக்கணும், இந்த நடைமுறையை ஒவ்வொரு நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கடைபிடிக்க வேண்டிய நடைமுறைகளை கடைபிடித்தாலே அவர்களுடைய வாழ்க்கை சரி. ஏன்னா அதை மட்டும்தான் கடைபிடிக்காமல் இருக்கிறதுனால தான் பிணி பீடைகள் கஷ்டங்கள் எல்லாமே வருகிறது. ஒரு அசுபதி நட்சத்திரத்துல போய் பிறந்து விட்டான்னா அந்த நபர் எப்படி இருக்கணும்? அசுபதி என்பது கேதுவுடைய நட்சத்திரம். அப்ப கேதுவுடைய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி வரும்போது அவர்கள் சனியை மதிக்க வேண்டும், சனியை மதிக்க வேண்டும். அப்ப அந்த சனியை மதிக்க மதிக்க, சனின்னா நவகிரக சனியையும் மதிக்கணும், தன்னுடைய வேலையை மதிக்கணும், தன்னுடைய வேலையை உயிராக நினைக்கணும். கேதுவோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்த அத்தனை பேருமே என்ன சொன்னான்னா அவனுடைய பெரிய மைனஸ் பாயிண்ட் வேலை ஸ்தலத்தில் துரோகம் பண்ணுவான். இது உண்மையா? வேலை ஸ்தலத்தில் துரோகம் பண்ணிட்டு என்ன சொல்றான்னா அதை வெளிக்காட்டாமல் அது ஒரு பெரிய யோகம் என்று நினைத்திருப்பான். அப்ப அது காலத்தால் அந்த சனி என்ன செய்வார்னா, ரெண்டு விஷயம் சனிக்கு பிடிக்கும், திருடவும் வச்சு ஒரு நாளை காட்டி கொடுத்து என்ன செய்ய வெளியே தள்ளிடுவார். அதற்கு பிறகு அவன் என்னைக்கு வேலை ஸ்தலத்தையும் வேலையவும் அவன் மதிக்கலையோ, வேலை ஸ்தலத்தையும் வேலையும் மதிக்கலையோ, அவன் வேலை ஸ்தலத்தை உயிர் மூச்சாங்க நினைக்கணும். அசுவதி மகம் மூலத்துல யார் பிறந்தாலும் வேலை ஸ்தலத்தை உயிர் மூச்சா நடக்கணும், வேலையை மூச்சு காற்றாக நினைக்கணும். அப்படி நினைக்காதவன் பூரா வந்து தொழில கஷ்டப்படுவான். பொண்டாட்டி பிள்ளைகளை குடும்பத்தை விட்டு பிரிச்சிடும். ஏன்னா தொழில் நிமித்தமாக எங்கேயாச்சும் வெளியே போக வச்சிரும், பெரிய கஷ்டத்தைப்படுவான். அப்ப அசுபதி என்று சொன்னாலே சனி ஞாபகத்துக்கு ஒண்ணு. அசுபதி மகம் மூலம் என்று சொன்னாலே சனி ஞாபகத்துல பளீர்னு வந்துடும், வேற ஒண்ணும் கிடையாது. அசுபதி மகம் மூலம் என்று சொல்லி வந்தாலே அங்க சனி வந்து என்ன சொன்னா பளீர்னு ஞாபகம் வந்துடணும். ஓகேவா? அதுல மாற்றமெல்லாம் நீங்க பண்ணவே முடியாது. அப்ப அந்த ஒன்றுதான் அவனுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்றான்னா வந்து ஒரு மறைபொருளான ரகசியம். அசுவதி மகம் மூலத்திற்கு சனிதான் அப்படிங்கிறது ஒரு மறைமுகமான ரகசியம். சனிக்குண்டான காரகத்துவத்திற்கு துரோகம் பண்ணக்கூடாது, சனிக்கு துரோகம் பண்ணக்கூடாது. அப்ப அந்த சனி காரகத்துவ ஆதிபத்தியமுடைய உறவு அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து ராசிக்கு வந்து என்ன சொல்றான்னா மேசராசி, சிம்மராசி, தனுசு ராசின்னு வந்துடும். ஆனால் அந்த இது வந்து சனியோடைய உறவு முறைகள் எந்த கட்டத்தில் வருகிறதோ, சனியோடைய உறவு முறைகள் எந்த கட்டத்தில் வருகிறதோ, சனியோடைய ரெண்டு உறவு முறைகள் இருக்கு. சனிக்கு ரெண்டு உறவு முறைகள் என்பது என்ன சொன்னா மகரமும் கும்பமும். இது உங்க லக்னத்திற்கு எந்த ஆதிபத்தியமா வருதோ அந்த இடத்துல தான் உங்களுடைய துரோகத்தை வந்து நீங்கள் செயல்படுத்துவதற்கு அவன் அதைத்தான் செயல்படுத்த வைப்பான். கேட்டா வந்து ஒரு மூல நட்சத்திரத்து பையன் வேலை வந்தான். ஆனா அவன் ரிஷப லக்கணம், அவனுக்கு சனி பிரச்சனைக்குரியவன். அப்ப என்ன சொல்ற, ரிஷப லக்கணத்துக்கு சனி என்ன ஆதிபத்தியம்? ரிஷப லக்கணத்துக்கு வந்து 9 10 கூடிய பாக்கியஸ்தானாதிபதி. அந்த 9 10 கூடிய பாக்கியஸ்தானாதிபதி தந்தையை முதல்ல இழந்துட்டான். சனி வந்து காலி பண்ணி விட்டுட்டான். 10ஆம் பாவத்தில் வந்து அவன் செய்யாத துப்புக்கட்ட வேலையெல்லாம் கிடையாது. கடைசியில சனி ஒண்ணுமில்லாம பண்ணி என்ன தெருவுக்கு கொண்டாந்து நிறுத்தி அவனை வந்து கேவலப்படுத்தி வந்து என்ன சொன்னான்னா தன்னுடைய ஒரு நல்ல ஒரு இது எதுக்கு இதுக்கு அது என்னதான் என்ன சொல்றான்னா வந்து ஒரு நல்லது பொல்லதுல வந்து தன்னுடைய சொந்தக்காரர்களுடைய மூஞ்சில முழிக்கக்கூடிய அளவுக்கு கூட வந்து அவனால வந்து அந்த இடத்துக்கு ஃபங்க்ஷனுக்கு கூட அட்டன் பண்ண முடியாம ஆக்கினவன் சனி. அப்ப நாங்களாம் சொன்னோம், இப்ப வேலை பார்க்குற இடத்துல வந்து என்ன சொன்னோம்னா 1000 கருத்துக்கள் இருக்கும். வேலை பார்க்குற இடம் என்பது 1000 கருத்துக்கள் இருக்கக்கூடிய இடம். அந்த வேலை பார்க்குற இடத்துல வந்து 1000 கருத்துக்கள் இருக்கக்கூடிய இடத்துல வந்து நாம் அந்த இடத்துல வேலை பார்க்கோம்னா அந்த இடத்துல இருந்து என்ன நடக்கிறது என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தை அந்த ஃபேமிலிக்கு நீங்க நம்ம சொல்லக்கூடாது. அதை நிர்வாகம் பண்ணுகின்றவர் வந்து அவருக்கு தெரியும், அவருக்கு அவர் என்ன ஆதிபத்தியத்தில் இருக்காரு, அவர் என்ன பொசிஷன்ல இருக்காரு, அவர் என்ன என்ன அதுல இருக்கிற நல்லது உள்ளது அவர் பார்த்துக்கிடுவார். நீ வந்து என்ன சொன்னான்னா உன்னுடைய துப்புக்கட்டத்தனம் என்று சொல்லக்கூடிய 2ஆம் நம்பர் பிசினஸ். இப்போ ஒரு பொருள் வாங்கிட்டு வர சொன்னோம்னா அதுல அங்க பில்லு போடும்போது 100 ரூபா பொருளை வந்து என்ன சொன்னா 125 ரூபான்னு போட சொல்றது. இந்த வேலையை பார்க்கணும். அப்ப வீட்டுல போய் என்ன சொல்றது, இங்க இந்த ஆபீஸ்க்கு என்ன நார் வராங்க, என்ன நார் வராங்க, என்னென்ன வராங்க, இவர் வந்து டிரைவராக இருந்து இந்த வேலையெல்லாம் செய்யறது.
அங்க அந்த அம்மா என்ன செய்யும்னா, நம்ம வீட்டுக்காரர் என்னமோ வந்து என்ன தப்பு தண்டா நடத்திட்டு இருக்காரு போல அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவுடைய கவனத்தை சிதறடிச்சிட்டு இன்னைக்கு வீட்டுக்காரருடைய வருமானம் எவ்வளவு வந்திருக்கு அப்படிம்பாரு. இந்த இவர் வந்து சிட்டையை கொடுப்பாரு, இவ்வளவு இன்னைக்கு பொருள் வாங்கியிருக்கு அப்படின்னு. அந்த அம்மா இதை கவனிக்காம விட்டுருச்சு. கடைசியில் என்னாச்சு, ஒரு நாள் கால சந்தர்ப்பத்தால் என்ன சொன்ன உச்சத்துக்கு போகும்போது என்ன நடந்துச்சு, வேலையை இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. இவருடைய வாழ்க்கைக்காக வந்து என்ன சொன்னா ஒரு பணம் மாசம் ஒரு 2000 ரூபா ஒரு சேமிப்பு பண்ணி வந்து என்ன சொல்றான்னா வந்து இவருடைய நாளைக்கு நல்லது கெட்டதுக்கு வந்து பயன்படட்டும் என்று சொல்லி பேங்க்ல வந்து ஆர்டி கட்டி வச்சிருந்த ரூபாயை 1.5 லட்சம் ரூபாயை இவர் சிறுக சிறுக 50, 100, 200 பெட்ரோல் போடும் போது என்ன சொல்றான்னா, ஓனர் பின்னாடி உட்காந்துருப்பாரு, பின்னாடி தான் உட்காந்துருப்பாரு. இவர் என்ன செய்வார்னா வந்து ஓனர் எட்டி பார்க்கக்கூடிய அளவுல வந்து இவர் என்ன செய்வாருன்னு தெரியும். எட்டி பார்க்காத அளவுக்கு என்ன சொல்றேன்னா வண்டியை கொண்டு தள்ளி நிறுத்திடுறது. 500 ரூபாய்க்கு போட்டோம்னா என்ன சொல்லணும், 700 ரூபாய்க்கு போட்டேன்னு சொல்றது. நம்பிக்கை தானே அப்படின்றது. இப்படியெல்லாம் இந்த அசுவதி மகம் மூலத்தில் இருக்கின்றவர்கள் செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்கும் சனி உருவாக்கும். ஏன்னா கர்மாவை அப்படி கொடுத்தா கொண்டு வர முடியும். அதனால யாரு அசுவதி மகம் மூலத்தில் போய் பிறந்திருந்தாலும் தயவு செய்து நீங்கள் என்ன செய்யணும், கண்டிப்பாக இந்த பாதரவான செயல்களை தயவு செய்து செய்கிறாதீர்கள். இதை நான் அனுபவத்துல சொல்றேன், உண்மையாக சத்தியமாக ஒரு ஆதிபத்தியத்துல ஒருத்தர் நம்மளை விட்டு வேலையை விட்டு போனவரை நம்ம குறை சொல்லக்கூடாது. இருந்தாலும் இதே நிலைமையில தான் இவங்களுடைய கர்மா என்ன செய்யணுமா, அசுவதி மகம் மூலத்தில் யார் பிறந்தாலும் சனிதான் இவர்களை வந்து என்ன சொல்றான்னா வேலையில ஓப்பி அடிக்கக்கூடாது. ஒரு மணி நேரம் நீ எக்ஸ்ட்ரா பார், ஒரு மணி நேரம் நீ எக்ஸ்ட்ரா பார்க்காம நீ எந்த காரியத்தையும் சாதிக்கவே முடியாது. நீ ஒரு வேலையை வந்து என்ன சொல்லணும், மானசீகமா பார், மனோரஞ்சிதமாக பார். அப்ப உனக்கு என்ன சொன்னாலும் சனி கொடுத்தால் யார் தடுப்பார்? சனி கொடுத்தால் யார் தடுப்பாரா? தடுக்க மாட்டார். எப்பயுமே இந்த அஸ்வதி மகம் மூலத்தில் போய் பிறந்தவர்கள் மாதத்தில் மாதத்தில் வந்து என்ன சார் 2 தடவை வளர்பிறை சனிக்கிழமை, தேய்பிறை சனிக்கிழமை தனியாக இருக்கின்ற சனி பகவானுக்கு நல்ல அழகான மலர்களை, என்ன மலர்கள், இது நீலக்கலர் மலர்களை வாங்கி அவருடைய பாதங்களில் வைத்து, எனக்கு இந்த மாதிரி கர்மாவை நீ கொடுக்காதே, தயவு செய்து கொடுக்காதே, நான் வந்து என்ன சொன்னேன், என்னுடைய வாழ்நாளில் நான் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் எந்த பிரச்சனை இல்லாமலும் நிம்மதியாக இருக்க வேண்டும், என்னை வந்து பீடித்து விடாதே ஐயா, நான் வந்து ஒழுக்கமாக இருக்கிறேன் என்று நீங்கள் அவரிடம் பணிந்து மன்றாடி சாஷ்டாங்கமாக வழிபாடு செய்து வந்தீர்கள் என்று சொன்னால் சனி அந்த ஈனத்தனமான புத்தியை கொடுக்க மாட்டார். இல்லைன்னா வச்சு ஆப்ப வச்சு சொல்லிடுவார். இன்னைக்கு வரைக்கும் அதான் நடந்திருக்கும். இல்லைன்னா என்ன செஞ்சிருவாரு, இறப்பை கொடுப்பார்.
சனிக்கு வந்து என்ன சொன்னா பெரிய ஆதிபத்தியமுடைய சக்தி என்ன சொல்றான்னா ஆயில் அவர் கையில தான் இருக்கு. ஆயில் அவர் கையில தான் இருக்கு. டபக்குன்னு 10 நிமிஷத்துல மூட்டி எடுத்து விட்டுருவார். அப்ப மூட்டி எடுத்து விட்டுருவாரு அப்படின்னு சொல்லி வரும்போது நீங்க என்ன பண்ணுவீங்க? ஒண்ணும் பண்ண முடியாது. அப்ப வாழ்க்கையில் வந்து அசுவதி மகம் மூலத்தில் போய் பிறந்தவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் என்ன சொல்றான்னா வந்து சனி ஆதிபத்தியமுடைய சோம்பேறித்தனம், அதற்கடுத்து என்ன சொல்றான்னா வந்து கீழ் மக்களை வந்து பழித்து பேசுவது, ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் சனின்னா என்ன சொல்றான்னா வந்து இந்த சனிக்கு வந்து என்ன சொல்றான்னா எப்பயுமே ராகுவுடைய தோஷம் உண்டு. அவங்க என்ன பேசக்கூடாதுன்னு செக்ஸை பத்தி பேசக்கூடாது. செக்ஸுவல் சார்ந்த ஒரு விஷயத்தை இவங்க பேச, ராகு என்ன பேச வைப்பாரு? செக்ஸுவல் சார்ந்த விஷயம். சனியோடைய தோஷமே சனியை வந்து இழுத்து கொண்டு போகக்கூடிய சக்தி ராகு. அந்த ராகு என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியமுடைய அந்த தோஷம் என்பது உங்களுடைய கண்ணுல படும், படாதெல்லாம் சொல்லல. அப்ப ஒரு இல்லீகல் கேண்டக்ட், அந்த நான் இப்ப சொல்றக்கூடிய இந்த ஒரு இல்லீகல் கேண்டக்ட் சார்ந்த விஷயம் ஒருத்தர் ஒருத்தர் பேசியிருப்பான். அதை போய் இவர் என்ன செஞ்சிருவார் தெரியுமா? அந்த குடும்பத்துல போய் பத்த வச்சு விட்டுருவார். அப்ப பத்த வச்சு விட்டாச்சுன்னா என்ன செய்யணும்? அதாவது வந்து கர்மாவை அவன் அனுபவிக்கிறான். அதை நம்ம பார்க்க வேண்டிய சந்தர்ப்பம் ஏன் வந்தது? உன்னுடைய கர்மா ராகு அங்க இருக்கு. அதாவது வந்து நீ பிறந்தது வந்து என்ன சொன்னா அசுவதியோ மகமோ மூலத்துல போய் பிறந்திருக்க, உனக்கு சனிதான் பிரச்சனை. சனியை கெடுக்கக்கூடியது ராகு. அந்த ராகு என்ன செய்யணும்? ராகு என்ன செய்யணும்னா இந்த சிற்றின்பம் சார்ந்த விஷயத்த இதெல்லாம் சார்ந்த விஷயத்துல போய் வந்து என்ன சொன்னா உனக்கு காட்டி கொடுக்கும். அப்ப நீ என்ன செய்யணும்? ஊழ்வினையை வந்து தொடக்கூடாது. அவங்க இதை வந்து அவங்களா பார்த்து நீ போய் அதை காட்டி கொடுத்ததுனால உனக்கு என்ன கிரீடம் கொடுக்க போறது கிடையாது. அந்த குடும்பம் பிரிவதற்கு நீ ஒரு காரணமாக இருப்பாய். கடவுள்கிட்ட சொல்லு, ஐயா இது இப்படி தவறா நடந்துட்டு இருக்கியா, இவங்களை திருத்துங்க ஐயா, நல்லா இருக்குமையா. அவன் குடும்பத்துல வந்து புருஷனுக்கு தெரிஞ்சாலோ பொண்டாட்டிக்கு தெரிஞ்சாலோ அப்பனுக்கு பிள்ளை அதை பண்ற தப்பு அப்பாவுக்கு தெரிஞ்சாலோ அம்மாவுக்கு தெரிஞ்சாலோ எவ்வளவு வருத்தப்படுவாங்க ஐயா, தயவு செய்து இந்த மாதிரி ஒரு நிலைமைகள் வந்து யாருக்கும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி நீ கடவுள்கிட்ட வேண்டாம். கர்மாவை கடவுளிடம் வேண்டிதான் நீ தீர்க்க வேண்டுமே தவிர கர்மாவை போய் வந்து என்ன சொல்றானா நீ காட்டி கொடுத்து வந்து என்ன சொன்னானா அதன் மூலமாக குளிர்காய நினைக்காது. ஏன்னா உன்னுடைய கர்மா அதை காட்டி கொடுத்தா நீ நாசமா போவ. இது உண்மையான 100% உண்மை. இந்த உண்மையை வந்து என்ன சொல்றான்னா எதுக்கு வெளிச்சமா சொல்றேன்னா இதனால் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஏன்னா அசுவதி மகம் மூலத்துல போய் எவன் பிறந்தோ அவனுக்கு 10ஆம் இடத்துல போய் வந்து இந்த ராகு உட்காரக்கூடாது. 10ஆம் இடத்துல போய் உட்கார, அந்த 10ஆம் இடத்துல வந்து ஒரு சம்பாசனைகள் ஏதாவது ஒன்று நடக்கும், நடக்காமலாம் போகாது. அந்த நடக்கிறதை இவனுக்கு கண்ணில் காட்டும், இவனால தாங்கிக்க முடியாது. அதே மாதிரி யார் வந்து அசுவதி மகம் மூலத்தில் போய் பிறந்து ராகு என்று சொல்லக்கூடிய கிரகம் எந்த இடத்துல இருக்கிறதோ அந்த இடத்துல நீங்க ஒரு அசிங்கத்தை பார்ப்பீங்க.
இதெல்லாம் 100% உண்மை. அசிங்கத்தை பார்ப்பீர்கள். அப்ப அசிங்கத்தை பார்க்கும்போது நீங்க என்ன செய்யணும்? உங்களுக்கு அந்த அசிங்கத்தை பார்க்கணும்னு தான் விதி. அந்த அசிங்கம் என்பது என்னதான் இருக்கும் அப்படின்னா வந்து பாலுணர்வு மேட்டரா தான் இருக்கும். அதை நம்ம பார்த்துட்டு அதான் அவன் விதி, நமக்கு என்ன. எத்தனையோ இது நான் வரும்போதெல்லாம் கண்ணுல எல்லாம் பார்ப்பேன், எனக்கு கண்ணில் நல்லா தெரியும். ஆனால் வந்து இது என் கண்ணில் எதுக்கு செய்ய ஐயா கடவுளை காட்டுறீங்க, நான் என்ன பண்ண போறேன், எனக்கு என்ன ஐயா, என்ன விட்டுருங்க ஐயா, நான் இதை பார்க்கறதுக்கெல்லாம் எனக்கு வைக்காதீங்க ஐயா, வேண்டாம் ஐயா, நான் வந்து அந்த அளவுக்கு வந்து என்ன சார் தாங்கக்கூடிய மனநிலை இல்லையா, எனக்கு இது இப்போ வேண்டாம், இதை கண்ணில் காட்டாதீங்கன்னு நான் கடவுள்கிட்ட கேட்பேன். எனக்கு நல்லதை காட்டு. ஒரு கணவன் மனைவி சிரித்து சந்தோஷமாக வண்டியில போகணும். ஒரு குழந்தைய அப்பா வந்து கொஞ்சி கொஞ்சி கொஞ்சிக்கிட்டு இருக்கணும். ஒரு குழந்தை கேட்டதை பூரா அப்பா வாங்கி கொடுக்கணும். ஒரு குழந்தை வந்து என்ன சொல்றான்னா நல்ல மார்க் எடுத்து அப்பாட்ட போய் சொல்லுமா, அப்பா பூரிப்படைகிறதை தான் நான் பார்க்கணும், நல்லதே பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் தான் எனக்கு உண்டு. அதனால் அசுவதி மகம் மூலத்தில் போய் பிறந்தவர்களுக்கு சனியும் ராகுவும் பிரச்சனைக்குரியவர்கள். அதை உங்களுக்கு வந்து என்ன செய்யும், எந்த ரூபத்துல வேணாலும் அவங்க காட்டுவாங்க. ஆனா ராகு எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு கர்மா வந்து செமையா இருக்கும், செமையா இருக்கும். இதை நான் பார்த்துருக்கேன். அதனாலதான் ரசிச்சு பேசுறேன். ஏன்னா 27 நட்சத்திரத்துக்கும் சொல்லிடுவோம்னு நினைச்சேன். ஒரு நட்சத்திரத்துக்கு எவ்வளவு நேரம் ஆகுது, ஒரு 3 நட்சத்திரத்துக்கு எவ்வளவு நேரம் ஆகுது. அப்ப இந்த 3 நட்சத்திரத்துக்கு எவ்வளவு நேரம் ஆகும்போது சாட்டா சொல்ல முடியாது இல்லையா, மும்மூணா சொல்லிடுவோம். அசுவதி மகம் மூலத்தில் பிறந்தால், அசுவதி மகம் மூலத்தில் போய் பிறந்தால் என்ன நடக்கும்? இந்த மாதிரி தான் நடக்கும். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா, ஒரு மக நட்சத்திரத்துல போய் ஒருத்தன் பிறந்தான். அவனுக்கு சனிதான் தோஷம். அவன் என்ன செஞ்சான் தெரியும் இல்லையா? மாமனார் வீட்டுல வந்து நல்ல அழகான ஒரு வசதி வாய்ப்பை கொடுத்தாங்க. சொத்து பயங்கரமான சொத்து, சொத்து பயங்கரமான சொத்து. ஆனால் அவனுக்கு கெட்ட பழக்கங்கள் நிறைய ஏற்பட்டு விட்டது. கெட்ட பழக்கங்கள் நிறைய ஏற்பட்டு நாங்களாம் சொல்றோம், தம்பி நல்ல ஒரு டாக்டர் குடும்பத்துல போய் வந்து உனக்கு பொண்ணு கொடுத்துருக்காங்க, பிள்ளை கணக்கா வச்சுக்கிட்டுறாங்க, நீ நல்லா இருடா தம்பி அப்படின்னா அவன் கேட்கல. அதாவது மாமனார் வந்து அந்த ஊர்ல வந்து ஒரு தென்காசி பக்கத்துல இருக்கிற ஊரு, அந்த ஊர்ல வந்து என்ன சொல்றான், ஒரு பிரபலமான ஒரு டாக்டர், ஒரு சித்தா டாக்டர். அவர் பேரை வச்சு என்ன சொல்றான்னா வந்து மாமனார் பாண்டு போட்டிருப்பார் இல்லையா, அத்தை பேருக்கு போட்டிருக்காரு. அவங்க மாமியார் பேர் போட்ட என்ன செஞ்சிட்டான், அந்த இதை போய் வந்து என்ன சொல்றான்னா கையெழுத்து வந்து இது எங்க மாமியார் தான் போட்டதுன்னா, ஆமா இன்னார் மருமகனா, அப்படியா சரியா உங்க பணத்தை வாங்கிட்டு போறாங்க அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அப்படியே பண்ணி பண்ணி நிறைய பாண்டு இருந்துச்சு, ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு எடுத்துட்டான்.
அப்ப உண்ட வீட்டுக்கு துண்ட ரெண்டகம் வர வேண்டியது இருந்தால் அந்த சனியோடைய வேலை என்னது தெரியுமா? இந்த மாத்தி கையெழுத்து போடுறோம். ராகு என்று சொல்லக்கூடிய பேராசைக்கு என்னாச்சு? கடைசியில் என்னாச்சு? அவனுடைய வாழ்க்கை என்ன நிலைமைக்கு வந்துச்சுன்னு இப்படி எல்லாம் தெரிஞ்சு போச்சு. என்ன ஒன்லி ராகு என்ன செய்தார்? சூசைடுக்கு அதிபதி யாரு? ராகு. சூசைட் பண்ணிட்டான், மருந்து குடிச்சு இறந்துட்டான். சின்ன வயசு, ஒரு 40 இயர்ஸ்க்குள்ளதான் இருக்கும். 2 குழந்தைகள். இன்னைக்கு அந்த குடும்பம் என்ன நிலைமையில இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா அடிப்படை காலத்தில் வந்து அவனுக்கு வந்து பொருத்தம் பார்த்து அவனுக்கு எல்லாம் செஞ்சு நீட் பண்ணி கல்யாணம் முடிச்சு வச்சது நான். அப்ப இப்படியெல்லாம் வந்து ஒரு ஜோதிடத்தில் இருக்கிறது. அதனால் அசுவதி மகம் மூலத்தில் போய் பிறந்தவர்கள் தயவு செய்து சனீஸ்வர பகவானையும் ராகுவையும் ஒரு சேர கும்பிடுங்கள். சனியை போய் பார்க்க போற அன்னைக்கு ராகுவையும் ஒரு பார்வை பார்த்து சாமி எங்களை காப்பாத்துங்க சாமி அப்படின்னு சொல்லுங்க, கனம் பண்ணுங்க. உங்களுக்கு அந்த மாதிரி புத்திகள் வராது. இதுதான் நம்மளுடைய வாழ்க்கையின் இழுக்குக்கு போறது. ரெண்டு பேரும் இவங்க தான் வந்து என்ன சொல்றான்னா, எங்க போய் செய்வா? நீங்க மக நட்சத்திரத்தில் போய் பிறந்த பிரபலமாக இருந்த ஒரு நபரை பாருங்கள், எதுல போய் மாட்டினார்கள்? எதுல போய் மாட்டினார்கள்? ராகுவிடம் தான் மாட்டினார்கள். அதனால் வந்து அடிமையாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் ஏற்பட்டது. அதனால் காலம் என்ன செய்தது? அழித்து விட்டது. அதனால எப்பயுமே இந்த மாதிரி சனி என்று சொன்னால் ஒழுக்கம், தொழில ஒழுக்கம். சனியை கெடுப்பது ராகு. ராகு என்று சொன்னால் செக்ஸுவல் எலமெண்ட், செக்ஸுவல் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப பெர்ஃபெக்டா இருக்கணும். இருந்தாச்சுன்னா அஸ்வதி மகம் மூலம் வந்து கண்டிப்பாக வாழ்வாங்கு வாழும் என்று எனக்கு தெரிஞ்ச உண்மை என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.